Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத நல்ல மொறு மொறுன்னு சுவையான பாவக்காய் வறுவல் தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கிலோ கணக்கில் செய்து கொடுத்தீங்கன்னா கூட காலி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கசப்பும் தெரியாது. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நானூறு கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்து உள்ளே உள்ள விதைகள் அந்த வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப மெல்லிசாலாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாவக்காய் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அந்த பாவக்காவிலேருந்து உப்பெல்லாம் ஏறிட்டு அதில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ நான் ஊற விட்டுருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் தான் செய்திருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த பாவக்காவிலேருந்து இவ்வளவு தண்ணீர் விட்டு வந்திருக்கு உப்பு சேர்த்து ஊற வச்சதுனால. இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி புழிஞ்சு எடுத்துக்கோ. நம்ம கட் பண்ணும்போது நல்லா கழுவிட்டு தான் கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாவக்காவிலேருந்து இவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு. இதில் தான் அந்த பாவக்காவோட மொத்த கசப்புமே இருக்கும். இப்போ மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். எனக்கு கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கலர் கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு மஞ்சத்தூள் ஏற்கனவே சேர்த்துட்டோம், அதில் உப்பு ஏறி இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த மசாலாவெல்லாம் ஒட்டி பிடிக்கிறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த பாவக்காயில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விடுங்க. அப்போ தான் அந்த பாவக்காவை நம்ம சேர்த்துருந்த மசாலா காரமெல்லாம் ஏறி வரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பாவக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாவக்காவை ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இண்டாலியம் கடாயில் கொஞ்சம் குறைவாக தான் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்த்து ஃப்ரை பண்ணோம்னா அந்த பாவக்கோட கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் குறைவாகவே எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குமோ ஒன்றோடு ஒன்று ஒட்டாதபடி உதிர்த்த மாதிரி சேர்த்து விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. போட்டு விட்டுட்டு உடனே கலந்து விடாதீங்க. அந்த எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கின பிறகு கலந்து விட்டிங்கன்னா மசாலா உதிராமல் இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வேகாது, கரிஞ்சி வந்துடும். சிம்மில் வச்சுட்டிங்கன்னா கிறிஸ்பியாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துட்டு மீதமுள்ளதையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான pavakkai kurkure நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.